ஐயா, சிவாய நம ஐயா.
சிவாய நம சிவாய.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறேன் சாமி.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களை பார்த்து. சரிங்க ஐயா. ஐயா, இப்ப இன்னும் ஒரு 5-6 நாள்ல சித்ரா பௌர்ணமி வருது.
சரி சாமி.
வெய்ய வேற ஓவரா இருக்குது.
ஆமா.
ஏதோ அண்ணாமலையார் அருளால கொஞ்சம் கொஞ்சம் மழை போடுது ராத்திரில. ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா. இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி பத்தி ஏதாவது சொல்லுங்க ஐயா.
சித்ரா பௌர்ணமி சாமி, ஒவ்வொரு வருஷம் பௌர்ணமி மாசம் மாசம் வருது.
ஆமாங்க ஐயா.
அதே போல அமாவாசை வரும், பிரதோஷம் வரும், எல்லாம் வரும். வந்தாலும் அவங்களுக்கு உற்சவம்னு ஒண்ணு வருது.
ஆமா.
அமாவாசை வந்தா மயால அமாவாசை வரும். சிவராத்திரி வந்துன்னா மகா சிவராத்திரி வரும்.
ஆமா.
அந்த மாதிரி இது பௌர்ணமியில, இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடியது சித்ரா பௌர்ணமி. இது மெயின் பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமியில சித்திரையில பல முக்கியத்துவம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சித்திரைன்றாலே சித்திரகுப்தர் அவதரித்த நாள். சித்திரகுப்தர் அவதரித்த நாள்னால்தான் அவரை வந்து இந்த மாசத்துக்கே சித்திரை மாசம் அப்படின்னு நம்ப வைக்கல. அவங்க முன்னோர்கள் முன்னாடியே அவருக்காக வச்சது. அவரு வந்து பெரும்பகுதி காஞ்சிபுரத்துல அவருக்கு தனி கோயில் இருக்குது.
ஆமாங்க ஐயா.
இங்க அண்ணாமலையார்ல நவகிரகம் பக்கத்துல ஒரு சின்ன ஒரு மாடம் மாதிரி இதுல, அதுல சித்திரகுப்தர் இருக்குது. மீதி எங்க
உண்ணாமலை அம்மன், உண்ணாமலை அம்மன் சன்னதி.
உண்ணாமலை நவகிரகத்துக்கிட்ட, அங்க அந்த நவகிரகத்தை சுத்தும் போது லெஃப்ட் சைடுல ஒரு சின்ன மாடத்துல இருக்கிற சித்திரகுப்தர் இருக்கிறாரு.
சித்திரகுப்தனை வச்சிருக்காங்க.
அதனால அவங்க சித்திரகுப்தர்கிட்ட என்னன்னாக்கா, அவங்களும் சில பேர் வேண்டிக்கிறாங்க. கூட்டம் அதிகமா போகும். அன்னைக்கு வந்து சித்திரகுப்தரை காஞ்சிபுரத்துல பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
அவ்வளோ கூட்டம் கியூ நிற்கும். என்ன வேண்டுதல்னா, அவங்க போய் வேண்டிக்குவாங்க சித்திரகுப்தர்கிட்ட, ஐயா, நான் வந்து கடல் அளவு செய்த பாவத்தை கடுகளவாக ஆக்கிடுங்க. நான் கடுகளவு செய்த புண்ணியத்தை கடல் அளவாக மாத்துங்க. இவங்களே சொல்லிக்கிறாங்க, இவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க.
நம்ம கேக்குறதெல்லாம் அப்படியே கொடுத்துருவாங்களா?
இவங்களே வந்து, ஆஹா, இவங்களே நான் கடல் அளவுக்கு நான் பாவம் செஞ்சுக்கிறேன், அது குறையுங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
ஆமா.
அவர் எந்த எந்த இடத்துல குறைக்கிறாரோ போவாரோ, அது அவருடைய இஷ்டம்.
இஷ்டம்.
அவங்க கும்பிட வேண்டியது இவங்க கடமை.
ஆமா.
கும்பிட்டுடுறாங்க.
ஆமா.
அவங்க செய்ய வேண்டிய கடமை அவங்க செஞ்சிடுறாங்க. அந்த சித்ரா பௌர்ணமி வந்து சித்திரகுப்தத்துல ரெண்டு பாகமா பிரிக்குது. ஏப்ரல் மாசத்துல பாதி வரும், மே மாசத்துல பாதி. ரெண்டும் வெயில் காலம். ரெண்டும் வெயில் காலம், இதுலயும் பாதி இதுலயும் பாதி, அதுவும் சித்திரை கணக்குல தான் ஃபுல்லா வருது. இந்த கோடை இந்த 2 மாசத்துல இது வந்து வசந்த காலம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க ஐயா.
வசந்த காலம்னா நமக்கு கிடையாது, நமக்கு கோடை காலம்.
நமக்கு.
ஆமா, வசந்த காலம்ன்றது மரங்களுக்கு தான்.
அவங்களுக்கு தான் அந்த வசந்த காலம்ன்றது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் எல்லா இலையும் உதிர்த்திட்டு காஞ்சி போன மரம் மாதிரி காட்சி அளிக்கும். அப்புறம் ஒரு 2-3 நாள்ல துளுத்துரும். இந்த மாதிரி இந்த 2 மாசத்துல 2 டைமாவது ஒவ்வொரு மரமும் கீழே கொட்டி துளுக்கும். மீதி மாசங்கள்லாம் இலை தான் கொட்டுமே தவிர ஃபுல் மரமும் மொட்டையா இருக்காது. அந்த மாதிரி. அதனால தான் இதுங்களுக்கு இந்த தன்னை வந்து புதுப்பிச்சுக்கிறது. புதுப்பிச்சுக்கிறதால புது வாழ்வு அந்த மரங்களுக்கு கிடைக்குது. அப்பனால அதனால அது தண்டு பகுதி இலை எல்லாம் கொட்டி மறுபடியும் துளுக்கிறதால தண்டு பகுதியிலேருந்து வேர் பகுதி வரைக்கும் தன்னை புது வெயில் காலமாக இருந்தாலும் அது தன்னை புதுப்பிச்சு புது வாழ்வு பெறுது. அதனால்தான் இதுக்கு அதுங்களுக்கு வசந்த காலம் அப்படின்னு அதுங்க அவங்களுக்கு உண்டு. அப்ப அந்த காலத்துல நம்ம சித்ரா இந்த இவ்வளோ புகழ் வாழ்ந்த இந்த மாசத்துல பல நாயன்மார்களுடைய குரு பூஜை வரும், இவங்களுக்கு வரும், விசேஷங்கள் வரும். அதனால இந்த கிரிவலப்பாதையில மரங்களே தன்னை புதுப்பிச்சுக்கும் போது ஜனங்க நம்ம இது வந்து சித்ரா பௌர்ணமி வெயிலை பார்ப்பது அல்ல. பௌர்ணமி நைட்டு பகல் இப்போ எல்லா காலத்துலயும் சுத்துறாங்க. அதுக்கு முந்தி பௌர்ணமின்னா நிலா வெளிச்சத்துல நைட்டு மட்டும் இரவு மட்டும்தான் சுத்துவாங்க. இப்ப காலகட்டத்துல ஜனத்தொகை அதிகமானதாலோ இதுவானதாலும் இட நெருக்கடி இருந்தாலும் இப்ப கண்டினியூவா சுத்துறாங்க. கண்டினியூவா சுத்துறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பௌர்ணமி வெளிச்சத்தை சுத்தினா அந்த நிலா வெளிச்சம் அந்த மரத்துல பட்டு நம்ம உடம்புல போய்க்குதுன்னா அது வந்து மருத்துவ குணமும் வைப்ரேஷன் எல்லாம் கிடைக்குது. அது வந்து சித்தர்களால சொல்லப்பட்டது. டேவில சுத்துறது என்னன்னாக்கா அவங்களுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். அது என்னன்னா ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு மண்டலம் கண்டினியூவா சுத்தினாக்கா அவங்களுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கவே தேவையில்லை. ஒரு மண்டலம் என்பது 48 நாள். ஒரு மண்டலம்னா என்ன? எல்லாம் எதுக்கத்தாலும் ஒரு மண்டலம் ஒரு மண்டலம்ன்றாங்களே. மருந்து சாப்பிட்டாலும் மண்டலம்ன்றாங்க, விரதம் இருந்து கோயிலுக்கு போனாலும் மண்டலம்னா. மண்டலம் என்பது என்னன்னா வேற எதுவுமே கிடையாது. நம்ம நட்சத்திரம், நம்ம ஜோசியம் பார்க்குற இது இல்லையா, நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? 27. ராசிகளுடைய எண்ணிக்கை எத்தனை? 12. நவகிரகங்கள் எண்ணிக்கை எத்தனை? 9. இது மூணுத்தையும் கூட்டினாக்கா 48 நாள். இவர்களை மகிழ்வித்து நம்ம செய்யப்படுக செய்து இவங்களாலதான் உலகமே அந்த சர்க்குலேஷன் இருக்குது. ஜோசியமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இவங்களுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே இல்லை. எதுக்கத்தாலும் ஒரு ராசி என்ன, உன் நட்சத்திரம் என்ன, உன் இது என்ன அப்படிதான் கேட்குறாங்களே தவிர, இவங்க நவகிரக பயிற்சின்னா பரிகாரம் செய்ய சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் இவங்கள நம்ம அந்த 48 நாளை வச்சு அவங்க எது செஞ்சாலும், கிரிவலம் வந்தாலோ, மருந்து சாப்பிட்டாலோ, விரதம் இருந்தாலோ, இவங்கள மகிழ்விச்சா அது எல்லாமே சரியாயிடும். அதுதான் கணக்கு. எதுலேயுமே ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு நாள் ஒவ்வொருத்தருக்கு போய் சேரும் கணக்கு. அவங்கள மிஸ் பண்ணால் அவங்களுடைய இது பாதிப்பு வரும். அதனால இந்த ஒரு மண்டலம் என்பது சுத்துனாக்கா, அவங்க பகலில் சுற்றுறாங்களோ நைட்டு ஒரு நாளைக்கு ஒரு சுற்று கணக்கில் சுற்றுனாக்கா அவங்களுக்கு வந்து எல்லா நன்மையும் கிடைக்கும். எந்த வேண்டுதலும் தேவையில்லை, இதுவும் இல்லை. ஆனால் கிரகஸ்தர்கள், குடும்பஸ்தர்கள் தங்க குறைபாடே மொதல் வந்து இது பண்ணி, எதுக்காக சுத்துறோம் சாமி, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி குடும்ப பிரச்சனை இருக்குது, எங்கள் இது அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, எங்களை பண வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி என்ன கோரிக்கை என்ன இதுவோ அதை மொதல் எடுத்து இந்த வந்து நிர்வர்த்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை வேண்டுதல் வச்சு இந்த ஒரு அதுக்கு பற்றி நான் ஒரு மண்டலம் நான் சுற்றி முடிக்கிறேன்னா அந்த ஒரு மண்டலம் முடிஞ்ச உடனே அந்த பிரச்சனைகள்ல சால்வ் ஆகும். இது வந்து நான் சொல்லவில்லை, இது வந்து இயற்கை, இயற்கை அம்சம். இயற்கை அம்சம். அவங்க வந்து அந்த ராசிகளும் அந்த நட்சத்திரங்களும் நவகிரகங்களும் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வாங்க. நம்ம ஜோசியம் பார்க்கறது இவங்களை 3 பேரை வச்சு தான் நம்ம ஜோசியமே பார்க்குறோம். அவங்க ஜோசியமே பார்த்து அவங்க சொல்றாங்க, அது வேற கட்டை. இது வந்து இது செய்யறோம், எல்லா நன்மையும் செய்யும். கிரிவலம் பௌர்ணமி நம்ம சுத்துறோம், அது ரைட்டு. இரவுல சுத்துறோம். இப்போ இதுவானதால பகல்லையும் சுத்துறோம். அப்போ சுத்தும் போது மொதல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ராஜகோபுரத்தை நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுன்னு எந்த காரியத்தை எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகர் காலையில எழுந்திருக்கும் போது விநாயகர் சொல்லி தான் எழுந்திருக்கணும்.
விநாயகரை கும்பிடணும்.
விநாயகரை காமன், அது விநாயகரை கும்பிட்டுட்டு தான் எந்த காரியத்திலையும் தொடரணும். அப்ப விநாயகர்ன்றது அது நம்ம சொல்ல தேவையில்ல, அது தானா வரக்கூடியது. விநாயகரை கும்பிட்டுறோம், ராஜகோபுரத்துல கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடி கிரிவலம் போறவங்க டீயோ காப்பியோ ஸ்லைட்டாக பிஸ்கட்டோ சாப்பிடணும். சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அதுதான் நல்லது. ஏன்னா சாப்பிட்டுனா அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் வராது, நடக்க முடியாது, டயர்டு வரும், திங்கு வந்து வேற எங்கேயாவது போகும். விரதம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்றது, எதுக்கு விரதம் இருக்கிறது? இப்போ மகா சிவராத்திரி வருதுன்னு வச்சுங்க, 5 வேளை சாப்பிடாம இருக்கணும். ஏதாவது டீ சாப்பிட்டுக்கலாம், பால் சாப்பிட்டுக்கலாம். 5 வேளை சாப்பிடாம இருந்து மகாராத்திரினாக்கா அன்னைக்கு ராத்திரி கண்ணு முழிக்கணும், 4 கால பூஜையை பார்க்கணும். அதுக்காக தான் இந்த 5 வேளை சாப்பிடாம இருந்தா ஆட்டோமேட்டிக்கா தூக்கமே வராது அவருக்கு. ஏன்னா அந்த பசி இதுல இருக்கிறதுல அவங்க வந்து நமச்சிவாயா நமச்சிவாயா சொல்லிக்கிட்டே இருக்கிறதால தூக்கம் வராது. அந்த மாதிரி இது அன்னைக்கு ஒரு வேளை எத்தனோ வேளை சாப்பிட்றோம். கிரிவலம் போகும்போது ஒரு வாழத்தை கட் பண்ணுங்க. கிரிவலத்தை பக்கத்துல அன்னதானம் என்னென்னமோ போடுறாங்க, எதுவுமே வாங்காதீங்க. எதுக்கு வாங்குறீங்க கியூல நின்று? நம்ம வந்து சாமி கும்பிட வந்தோமா, சாப்பாடு போடுறாங்கன்னு கியூல நின்று அதுல ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணி கியூல நின்று அரிசி பிடிச்சி தள்ளின்னு அவங்ககிட்ட பக்கத்துல இருக்கிறவன் தலைனான அவனை பிடிச்சின்னு அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அந்த சாப்பாடு எதுக்கு வாங்கணும்? நம்ம இல்லாதவங்களா, இல்லாதவங்க சரி வேற சாப்பாட்டுக்கு இல்லை வழி இல்லாத இருக்கிறவங்க அவங்க சாப்பிட்றாங்க, ரைட்டு. நம்ம வந்து அந்த எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தால் டீ சாப்பிடணும், பிஸ்கட் சாப்பிடணும், காஃபி சாப்பிடணும்னா அந்த மொதல் ராஜகோபுரத்தை வந்து கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு இந்திரலிங்கம் இருக்குது. இந்திரலிங்கம் பார்த்துட்டு அப்படியே ஒரு அஷ்டலிங்கம். அஷ்டலிங்கம் வந்து எதுக்குன்னா அந்த காலத்திலே இந்த இந்த கிரிவலம் அஷ்டதிக்கு பாலர்கள் அவங்கவுங்க திசையில இருந்துக்கிட்டு வணங்குறாங்கன்னாக்கா அப்ப இந்த tiruvannamalai யினுடைய மகிமை, இந்த மலையினுடைய மகிமை, இது மூணு கட்ட காலமாக மாறின மலை. மொதல் நம்ம சொல்லல, சித்தர்களால் அறிவிக்கப்பட்டது. எதுவுமே நம்ம வந்து கற்பனையிலேயோ இதுலேயோ சொல்றது இல்லை. அவங்க வந்து மொதல் வைரமாக இருந்த காலகட்டம் லிங்கோத்பவர் எடுத்தாருல்ல, ரெண்டு கட்டம் சிவன் அவதாரம் எடுத்த இடம். ஒன்று அர்த்தநாரீஸ்வரர், ஒன்று லிங்கோத்பவர். லிங்கோத்பவர்னா மகா சிவராத்திரில 12:30 மணிக்கு கும்பிட்றது. அந்த சிவன் கோயிலுக்கு பின்னாடி அவர் லிங்கம் உருவம் படிஞ்ச ஒரு லிங்கத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஸ்டம்பு, நெருப்பு பிழம்பு, அதனுடைய இதுதான் அங்கே வச்சிருப்பாங்க. அது எடுத்த இடம். அதனால தான் இந்த காலகட்டத்தில் இங்கே அவங்களுக்கே புரிஞ்சு tiruvannamalai யில அவங்களுடைய பிராபலத்தை அஷ்டதிக்கு பாலர்கள், அந்தந்த திக்கினுடைய அதிபதிகள் அவங்களுடைய குறைபாடை நீக்கிறதுக்கு அவங்கவுங்க திசையில அவங்கவுங்க லிங்கத்தை வச்சு வழிபட்டாங்க. எப்படி ராமேஸ்வரத்துல இது போர் முடிஞ்சு வந்து சீதையும் ராவணரும் லிங்கத்தை வச்சு வழிபட்டு அவருடைய பிரம்மாஸ்தி ராவணன் வந்து சிவன் பக்தர், அவனை கொன்னதால ராமருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் உருவாயிடுச்சு. அது இருந்து அதை கவனிக்கலைனாக்கா அவரை வந்து போட்டு தள்ளிட்டு இருக்கும். அதனால அவரை வந்து அவங்க கூட இருக்கிற பெரிய பெரிய முனிவர், சித்தர், ஞானிகள் எல்லாம் உனக்கு ராவணனை சாவடிச்சதால உனக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் உண்டாயிடுச்சு, நீ அதனால லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணி அதை வந்து உன்னுடைய இதை இது பண்ணினாக்கா அந்த பிரம்மஹஸ்தி தோஷம் இது தொலையும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இருக்குது. நமக்கு சொல்றதுக்கு ஆள் யார் இருக்கிறா?
சொன்னாலும் கேட்போமா?
நம்ம குட்டாம்பாக்கமா ஏதோ செய்யறோம், குட்டாம்பாக்கமா போறோம், குட்டாம்பாக்கமா போறோம். அது இயற்கையா நடந்தா உண்டு. அவங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு ஆளுங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும், என்ன பூஜை செய்யணும்னு சொல்றதுக்கு ஆள் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு காலம் போயிடுச்சு. நமக்கு அந்த மாதிரி இல்லை. நம்ம ஒரே சொல்றது ஒரேன்னா நமச்சிவாயாதான், கடவுள் பேர் தான். எந்த கடவுள் நமச்சிவாயன்னு அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட கடவுள் இருக்கிறாங்க. எப்படி கும்பிட்டாலும் எந்த ஆறு காவேரி ஆனாலும் சரி, துங்கபத்ரா நதி ஆனாலும் சரி, கங்கை எதுவாக இருந்தாலும் போய் எங்க போய் சேருது? கடல்ல போய் சேருது. ஒரே ஒரு இதுதான். இப்போ உலகத்தை சுத்தி கடல் இருக்குது. எத்தனை கடல் இருக்குது? என்னென்னமோ இந்தியாவை சுத்தி மூணு, வங்காள விரிகுடான்றோம், இந்து மகாசமுத்திரன்றோம், அரபிக்கடல்ன்றோம். அந்த மூணு கடலா அந்த இருக்குதா என்ன? மூணும் கடல். கடல் எல்லை இருந்தாதான் கடல். எங்க இருக்குது எல்லை? இப்போ வங்காள விரிகுடா கடல் இருக்குது, இந்து மகா சமுத்திரம் இருக்குது. அங்க எங்க இருக்குது எல்லை? ஒரே தண்ணி தான், ஒரே கடல் தான்.
இல்லையா?
ஒரே கடல்.
கடல் ஒன்னா இருக்கலாம், ஆனா மூணு கடல் சங்கமிக்கிற இடம் இருக்குது.
ஆமா. பேரு பேரு எல்லாம். இப்ப நம்ம எப்படி பூமி எல்லைக்கிற மாதிரி இருக்குதா, அந்த இந்து மகா சமுத்திரம் ஆரம்பிக்கிற இடத்துல இந்த இது வந்து தரை இருக்கணும். தரை இருந்தாதான் வேற இது. தரை இல்லைன்னா அது பேரு அந்தந்த இடத்துக்கு. இப்ப சென்னையில இருக்கிறோம், இது இப்ப கன்னியாகுமரியில இப்ப ராமேஸ்வரம் கன்னியாகுமரி இது வரைக்கும் கடல் உள்ள எல்லை, அதுக்கப்புறம் இலங்கை எல்லை. அவங்க தானே பிரிக்கிறாங்க. கடவுள் ஒண்ணும் பிரிக்கல இல்லையா? நம்ம தான் பிரிச்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம தான் பேர் வச்சு நம்ம தான் பிரிச்சுக்கிறோம். ஒரே இதுதான் உலகம் பூரா. ஒரே எங்கெங்க கேப் இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணி ரொம்பி அந்தந்த பூமிக்கு தகுந்தாப்புல செங்கடல், கருங்கடல் இப்படின்னு அந்த மண்ணுக்கு தகுந்தாப்புல மாறுமே தவிர ஒரே இதுதான். ஆனா பேரு தான் அவங்கவுங்க வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கடவுள் பேர் என்னென்னமோ வச்சாலும் ஒரே கடவுள் தான். ஒரே கடவுள். பேர் எது ஒண்ணா இருக்கலாம், எல்லா இதுவும் இருக்கலாம், அந்த மொழி இருக்கலாம், இந்த மொழி இருக்கலாம், ஒரே கடவுள் தான், ஒரே இதுதான். அவங்க நிர்வாகத்துக்காக அவங்க பிம்பங்கள் இருக்கலாங்க. இப்ப கடவுள் வந்து உருவம் உண்டா அப்படின்னு கேட்பாங்க. ஆன்மா தானே, உருவம் கண்ணுக்கு தெரியாது. இப்ப நம்ம உடம்புல ஆன்மா இருக்குது இல்லையா? அது கடவுள் தானே. அந்த கடவுள் ஆன்மாவை நீங்க பாக்குறீங்களா? அது வந்து பார்க்கணும்னா அதுக்கு பயிற்சி செஞ்சு பார்க்கணும். சாதாரணமா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ அந்த உள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு இந்த உடம்பு உருவம் தாங்கி உடம்பு இருக்குது. அஷ்டத்துக்கு அப்புறம் இந்திரர்கள் இவர்கள் எல்லாம் அவங்களும் அந்த இது சேர்ந்தவங்க தானே. அவங்களுக்கும் குறைபாடு இருந்து கஷ்டப்பட்டு விரதம் இருந்து பூஜை செய்து அவங்களுடைய குறைபாடு தீர்த்துனாங்க. அவங்களே தீர்க்கும் போது நம்ம வந்து அதை பத்தி திங்கிங் பண்ணாம அட்டாச்சு நிக்கிறோம். நம்மளும் கொஞ்சம் யோசனை பண்ணா கொஞ்சம் கஷ்டப்பட்டா போதும், அப்படியே வரும். இப்ப கிரிவலம் போறோம், யாராவது கிரிவலம் நானும் நிறைய பேர் பாத்துக்கிறேன், எல்லாம் பேசிக்கின்னு போறாங்க, கரும்பு வாங்கி துண்ணுன்னு போறாங்க, சோளம் வாங்கி துண்ணுன்னு போறாங்க. என்னன்னா டைம் பாஸ். டைம் பாஸ் பண்றதுக்கு எதுக்கு கிரிவலம்? அதுக்கு வீட்லயே இருந்துட்டு இருக்கலாமே. கிரிவலம் என்பது தெய்வ சங்கல்பம். நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அவ்வளவு கஷ்டப்பட்டாதான் அவருக்கு வந்து ஏதாவது கொடுப்பாரு. நீ சொகுசா போயிட்டு வந்தா உனக்கும் சொகுசா தான் கொடுப்பாரு. ஏதாவது உன் பர்ஸை தூக்கிடுவாரு, இல்ல உன் பைய தூக்கிடுவாரு, நீ கஷ்டப்பட்டு நடந்து போடான்டுவாரு. எதுக்கு அவ்வளவு தூரம் எதுக்கு வரோம்? கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாதான் அது. அப்ப நம்ம அந்த கிரிவலம் ஆரம்பிக்கும் போது நம்ம எப்ப ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்டெப்பு வைக்கிறோமோ, நமசிவாயா அப்படின்னு சொல்லி அங்க மறுபடியும் அங்க வந்து முடிகிற வரைக்கும் அந்த இது கோஷம் மனசுக்குள்ள நீ சத்தமா சொல்லணும்னு கிடையாது, அவருக்கு எல்லாத்துக்கும் காது கேட்கும். நீ மனசுக்குள்ளேயே நீ சத்தமா சொல்லிட்டு மனசுக்குள்ளே திட்டிங்கன்னா அவர் கேட்காதா? நம்ம மனுஷாளுக்கு தான் கேட்காது. அப்ப நீ மனசுக்குள்ளேயே ஏன் சத்தமா சொல்லி எனர்ஜி பண்ண தேவையில்ல. கோஷ்டியா போறாங்கல்ல, அவங்க ஒருத்தர் தலைமை தாங்கி பாட்டு போடுவாரு, கோஷ்டியா அவங்க கூட பாடிக்கின்னு அருணாச்சலா அருணாச்சலான்னு பாடுவாங்க. அது தப்பு கிடையாது. அது ஒரு இதுவாகவே போகும். அவங்களுக்கு ஒரு இது, அந்த பாட்டுல பாடுறவங்களுக்கும் அந்த கோஷம் சொல்றவங்களுக்கும் அவங்க பாடுறவங்களுக்கு ஒரு இதுவா இருக்கும். நீ தனிப்பட்ட முறையில போற மனசுக்குள்ளேயே நமக்கு எந்த சிந்தனையும் செய்யாம அதே நமச்சிவாய சுத்தி ஆரம்பிச்சு, நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, நமச்சிவாயன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆரம்பிச்சு கடைசி ஸ்டெப் வரைக்கும் நீ சிந்தை தலங்காமல் நமச்சிவாய அதே சிந்தனையில நீ வந்தினா நீ உன் எண்ணமா அன்னைக்கே உனக்கு உன்னுடைய எண்ணங்கள் கஷ்டங்கள் எதை நினைச்சு நீ சுத்துறியோ அது உனக்கு அன்னைக்கே தீந்துரும். இதான் உண்மை. நம்ம அந்த மாதிரி செய்யறது இல்ல. அந்த மாதிரி செய்யாத இருக்கிறதால என்ன ஆகுது? தப்பு தப்பா நம்ம தப்பு தப்பா கும்பிடுறோம், அது தப்பு தப்பா நடக்குது.
Maignana Siddhar Kudil YouTube channel அன்பர்களே, நீங்க பார்த்த இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.